ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேராக நம்ம முத்துவேல், சிவனாண்டி, காளியம்மா 3 பேரும் தங்கி இருந்தால் அந்த வீட்டில் ஒரு வெடி வச்சுருப்பாங்க. ஸோ அது வெடிச்சதால் அரவாசி வீடே வந்து சேதம் ஆயிடுது. இதனால 3 பேரும் செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சந்திரா வந்ததும் நடந்த விஷயத்த சொன்னதும், பார்த்தீங்களா அத்தை, அவ எவ்வளோ அடிபட்டும் அவனோட கொழுப்பு மட்டும் குறையவே இல்லை. நாம என்ன பண்ணாலும் நமக்கு மேல அடி அடி அடிச்சுட்டே போறான், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு போதும், ஆமா மருமவளே, நானும் ஈஸியா எடை போட்டுட்டேன், நாம கொடுத்த அடியில எழுந்திருக்க முடியாம இருப்பான்னு நினைச்சேன், ஆனா நமக்கு மேலால இல்லையா பறந்துட்டான், இவனை நான் சும்மாவே விட மாட்டேன், எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டுல அரைவாசியே தரமட்டமாக்கி இருப்பான், நாம தான் குறைச்சி எடை போட்டுட்டோங்கிற மாதிரி காளியம்மா சும்மா கடுப்புல அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. சொல்லுங்க அத்தை, இப்ப நான் என்ன பண்ணணும்? ஆனா ஒரு விஷயம் மட்டும் அத்தை, அத்தை என் அக்கா காரிக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா கண்டிப்பா அந்த டிரைவர் பயல் எங்க இருந்தாலும் வந்து நிப்பான்னு நேற்றே ப்ரூஃப் பண்ணிட்டான். அதனால நாம அக்காவுக்கு கொடுக்க போற ஒவ்வொரு அடியும் கவனமா இருக்கணும் என்கிற மாதிரி அந்த இடத்துல சந்திரா சொன்னதும், ஆமா நீ சொல்றது சரிதான் மருமவளே, இனி அவனை எப்படி என்னால கை நகர்த்தி அவனை அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்க போறேன், தாங்க முடியாம சாமுண்டீஸ்வரி அவனும் தலை தெரிச்சு ஓடுவாங்க என்கிற மாதிரி இந்த வில்லத்தையும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதி விட்டு தான் காமிக்கிறாங்க. ரேவதி நேரா கார்த்திக்கு ஃபோன் போட்டு, நீ மட்டும் வரலன்னா இன்னைக்கு என் அம்மா உயிரோடவே இருந்திருக்க மாட்டாங்க ராஜா, ரொம்ப நன்றி அப்படின்னு போதும், இங்க பாரு நான் அந்த வீட்டை விட்டு வேண்டா, அந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுமா, இங்க பாரு என்ன பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணா போதும், கண்டிப்பா நான் அங்க வந்து நிற்பேன், என்னை தாண்டி தான் உங்க யாரையும் யாராலையும் தொட முடியுங்கிற மாதிரி சொன்னதும் உடனே ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உன்ன மாதிரி ஒரு தங்கமான மனுஷனை அம்மா இப்படி புண்படுத்துற மாதிரி பேசிட்டாங்களே, அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு ராஜா, கூடிய சீக்கிரமே அம்மா உன்னை மன்னிச்சு ஏத்துக்கணுங்கிற மாதிரி ரேவதி கார்த்திகிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிறாங்க. கவலைப்படாத, கண்டிப்பா கூடிய சீக்கிரமே அத்தை என்ன ஏத்துப்பாங்கிற மாதிரி கார்த்திக் வந்து நம்ம ரேவதிக்கு அந்த இடத்துல ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இதை சும்மா விடக்கூடாது, முதல்ல அந்த டிரைவர் பயலுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லாம பண்ணணும் அப்படின்னுட்டு உடனே நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட பேச வராங்க. இதை ரேவதி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, இப்படியே போயிடுச்சுன்னா அவன் ரேவதி கழுத்துல தாலி கட்டிட்டோம், நாம ரேவதியோட புருஷன் தானே அப்படின்னுட்டு இன்னும் கொஞ்ச நாட்களால துணிமணியெல்லாம் எடுத்துட்டு இந்த வீட்லயே செட்டில் ஆயிடுவான். முதல்ல அந்த உரிமையை பறிச்சு இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நிரந்தரமா அவனை ஒதுக்கி வைக்கணும், அப்பதான் அவனால எந்த தொல்லையும் நமக்கு வராது அப்படின்னு போதும், ஆமா சந்திரா, நேற்றே நான் அந்த விஷயத்தை யோசிச்சிட்டேன், ஆனா என்ன பண்றது தானே புரியல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குக்கா, பேசாம ரேவதி களத்துல இருக்கிற தாலியா அட்டு எரிஞ்சிட்டு விவாகரத்து பண்ணிவிடு அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரி ஏய் சந்திரா என்ன பேசுற அப்படின்னு சத்தம் போடுறாங்க. பின்ன இதை விட்டா வேற வழி இல்லக்கா, இது நடந்தா மட்டும்தான் அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆகும் இல்லையா? இதை காரணம் காட்டியே அடுத்தடுத்து உதவி பண்றேன்னு சாக்கல இந்த வீட்டிலேயே வந்து செட்டில் ஆயிடுவான் பரவாயில்லையா அப்படின்னு போதும் இல்ல சந்திரா, அவன் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, கிழவியோட வீட்டு சம்பந்தப்பட்ட யாருமே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, அதுக்கு நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி செம கடுப்புல கத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட ரேவதி செம்மையா கோபப்பட்டு ஏய் சந்திரா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ரேவதி, அவ உன்னோட சித்தி, இப்படியா மரியாதை இல்லாம பேரை சொல்லி கூப்பிடுவ? அம்மா உன் தங்கச்சிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் பேரோட விட்டேன், இல்லைன்னா கண்ணம் பழுத்திருக்கும் அப்படிங்கிறது ரேவதி. யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சந்திரா கேக்குறாங்க. ஆமா நான் தெரிஞ்சுதான் பேசுறச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? அது சரி, புருஷன் கூட வாழ்ந்திருந்தா தெரியும் புருஷனோட வாழ்க்கை ஏண்டா என்ன, தாலி ஏண்டா என்னன்னு. என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு என் அம்மாவுக்கே ஐடியா கொடுக்குறியா? ஆமா முதல்ல நீ யாரு, உனக்கு இந்த வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தாலி கட்டி கல்யாணம் பண்ணா உன் புருஷன் வீட்டுக்கு போக வேண்டியதானே, இப்படி எங்க அம்மா வீட்டுல இருக்க அசிங்கமா இல்லையா அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி ரேவதி உன்னை அடிச்சேன்னா அப்படின்னு கையோங்கிறாங்க. அடிங்கம்மா அடிங்க, இப்படி தன்னோட பொண்ணு வாழ்க்கையை வந்து பிரிக்கிறதுக்கு பேசிட்டு இருக்கா, அவளை அடிக்கிறத விட்டுட்டு நீங்க என்ன அடிக்க வாரீங்களா அப்படின்னு ரேவதி சந்திராவை வெளுத்து எடுக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். சந்திராவுக்கு ரேவதி பதிலடி கொடுத்தா தான் சந்திரா வந்து அடங்கி போவாங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.